பட்டுக்குட்டி, எங்க வெளியில கிளம்பிட்டீங்க போல இருக்கே.
ஆமாங்க, நேற்று ஒரு சம்பவம் ஆயிட்டுச்சுங்க.
அடா, அப்படி என்ன நடந்துச்சுங்க?
நேற்று அப்பா சாப்பிடும்போது ரசம் கேட்டாருங்க. நானும் கொண்டு வந்து கொடுத்தேனுங்க.
பேச்சு நல்லா தானே கேட்டிருக்க?
ஆனால் நான் கொண்டு வந்தது ரசம் இல்லைங்க, அது சோப் ஆயிலுங்க.
அப்புறம் என்ன ஆச்சு?
அப்பா ரசம் நினச்சி சோப் ஆயில சாப்பிட்டாருங்க.
அப்பா இப்ப எப்படி இருக்காரு?
இப்போ அப்பாவை பார்க்கத்தான் ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு போகிறேன்.
ஐயோ, ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு ஆறுதல் சொல்ல போறீங்களா? அப்பா எங்க இருக்காருங்க?
அங்கே டிவி ரூம்லேயே இருக்காருங்க, வாயில நுரையோட.
என்னது நொர? அப்பா நல்லா இருக்காரா? டாக்டர் பார்க்கலையா?
டாக்டரா? முதல்ல நான் தண்ணி குடிக்க சொன்னேன். ஆனால் அப்பா 2 கக்கூஸ் ப்ரஷ் தண்ணி குடிச்சிட்டாருங்க.
அட, ஏன் அந்த தண்ணி குடிச்சாரு?
கேட்டா மின்ட் ஃப்ளேவர் போல இருக்குன்னு சொல்கிறாருங்க.
இப்போ சுச்சுவேஷன் எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்லைங்க, ஆனால் பேசும்போது பபிள்ஸ் வருது.
அப்ப ஹார்லிக்ஸ் குடிக்க சொல்றது சரியா?
ஆமாங்க, குடிச்சாருன்னா சாக்லேட் பபிள்ஸாக வரும்.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
அப்பாவோட ஹெல்த்துக்கு யாராவது கவலைப்பட்டாங்களா?
ஆமாங்க, எங்கள் அம்மா தான் கவலைப்பட்டாங்க. என்ன உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் அழுத்துங்க.
ஏன்னால்
ஏஐக்கு அடுத்த கஷ்டம் என்னன்னு அப்பதான் உங்களுக்கு தெரியும்.